suriya ரசிகர்களுக்கு வந்து தொடர்ந்து குட் நியூஸாகவே வந்துட்டு இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் suriya 46 படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரே வந்து ரொம்ப கவனம் ஈர்க்குது, ரொம்ப கவர்வது செய்யுது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா suriya 45 படத்தோட சமத்தியான அப்டேட் வந்திருக்கு. இப்போ வந்து suriya 45 படம் தீபாவளிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் அதுக்கு முன்னாடியே வந்துருங்கிறாங்க. எது எப்படியோ இது ஒரு rj balaji படமாக இருந்தாலும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஹரி வந்து படம் பண்ண எப்படி இருக்கும் suriya வச்சு ஒரு வேல் மாதிரி. ஸோ அந்த மாதிரியான ஒரு படமாக தான் உருவாகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து சாமி படமும் கலந்துருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு காந்தாரா ஸ்டைலில் ஹரி படம் எடுத்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு பேக்கேஜுங்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே என்ன ஒரு டவுட்னா, எல்லாத்துக்கும் டைட்டிலையே அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்களே. நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேட்டை கருப்பு டைட்டிலா இல்லை பேட்டைக்காரன் டைட்டிலா அப்படின்னு அந்த ரெண்டு டைட்டிலில் எது rj balaji வைக்கிறாருங்கிறத நாம் வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். இல்லை ரெண்டு டைட்டிலும் இல்லாமல் வேறு ஏதாவது புது டைட்டில் வந்து யோசிச்சு இப்போ வச்சுருக்காரா அப்படின்னு தெரில. ஆனால் டைட்டில் டீசர் வந்து விரைவில் வெளியிட போகிறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஏன்னா அவங்களே அறிவிச்சிருக்காங்க. குறிப்பாக அந்த டைட்டில் டீசர் ரெடியாகி அதற்கான பிஜிஎம் ஒர்க்லாம் போயிட்டுருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் டைட்டில் டீசர் வேறு லெவலில் இருக்குன்னு இப்போயே சொல்லிடலாம். சரி, இது எப்போ ரிலீஸ் அப்படின்னா கண்டிப்பாக ஜூன் 8 ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜூன் 22 நம்ம தளபதி vijayயோட பர்த்டே அப்படிங்கும்போது அதில் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இல்லை. ஸோ கொஞ்சம் தள்ளி ஜூன் எண்டில் வந்து இந்த டைட்டில் டீசர் ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ யாரெல்லாம் நீங்கள் இந்த suriya 45 படத்தோட டைட்டில் டீசருக்கு காரணமாக காத்திருக்கீங்க, எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்துக்கு டைட்டில் என்னவா இருக்கும்? ஏன்னா suriyaவோட சமீபத்த டைட்டில் பார்த்தீங்கன்னா kanguva, ரெட்ரோ அப்படின்னு ஒரு வார்த்தையில் வந்து வச்சுட்டு வராங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படத்தோட டைட்டிலும் ஒரு வார்த்தையா இல்லை காக்க காக்க, எதற்கும் துணிந்தவன் இது மாதிரி ரெண்டு வார்த்தைகள் ஒரு மாதிரி டைட்டிலாக இருக்குமா அப்படின்னு பயங்கரமான ஒரு சஸ்பென்ஸ் எல்லாம் ஆகுது. பொறுத்து வந்து பார்ப்போம். இன்னும் ஒரு சில நாட்களில் இந்த டைட்டில் டீசர் என்னைக்கு அப்படிங்கிற அந்த தேதியும் அறிவிச்சிருவாங்க. நீங்கள் யாரெல்லாம் இந்த டைட்டில் டீசருக்கு ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.